அதாவது ஜிஎஸ்டியை கொண்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது டேக்ஸ், பதினேழு விற்பனை வரி சட்டங்களும் பதிமூணு செஸ் சட்டங்களும் வந்து ஒன்றாக்கப்பட்டு ஜிஎஸ்டியாக வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ வரும்போதே இந்த பாப்கார்னுக்கு வந்து டேக்ஸ் விதிக்கப்பட்டது. அவன் வந்து அடுத்து ஒரு சூப்பர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ மார்க்கெட்டிங் இதுலையோ போய் வாங்கும்போது அங்கே வந்து அங்கே கொஞ்சம் அடுத்த லெவலில் உள்ள வருமானத்தை ஈட்டுகிறவர்கள் வந்து வாங்க போகும்போது அதற்குண்டான வரி அதிகமாகிறாங்க. ஸோ அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இந்த கிளாரிஃபிகேஷன் அங்கே கொடுத்தாங்க. ஸோ சாதாரண பாப்கார்னை ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்டர் பண்ண ஒரு வியாபாரி வித்தான்னா அஞ்சு சதவீதம். அதாவது நீங்கள் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களோ அதை விட ஆயிரம் கோடி ரூபாய் மேலே தான் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகின்ற இந்த வரி பகிர்வுகள் வருகிறது.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். இந்திய பொருளாதாரம் மற்றும் modi அரசனுடைய சாதனைகள் குறித்து நாம் தொடர்ச்சியாக பேசி வந்தோம். ஒரு சின்ன இடைவேளை வந்தது. இப்பொழுது நம்ம நிகழ்ச்சிக்கு மீண்டும் auditor subramanian அவர்கள் வந்திருக்கிறார். அவரோடு பேச நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ShreeTV நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பெரிய கேப் ஆயிடுச்சு, இருந்தாலும் கரண்ட் சப்ஜெக்ட் நிறையா இருக்குது, பேர்னிங் இஷ்யூஸ். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா popcorn tax அப்படின்னு திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் அதை பற்றி பேசினாங்க. பிறகு என்ன ஆச்சுன்னு தெரில, இல்லை அவங்களே சுட்டுக்கிட்டாங்களா என்னன்னு தெரில. பட் அதை வச்சு வந்து ஏஐயில் மீம்ஸ் எல்லாம் போட்டு ஃபினான்ஷியல் மினிஸ்டரை வந்து ரொம்ப கேவலமாலாம் மீம்ஸ் போட்டிருந்தாங்க. பெரிய அளவு பேச ஆரம்பித்தாங்க, ஆனால் நின்றுடுச்சு. உண்மையிலே அந்த பாப்கார்ன் டேக்ஸ்னால் என்ன நமக்கே கூட அச்சமாக இருக்குது. ஏன்னா நூற்றி இருபது ரூபா தேட்டரில் அப்படின்னு சொல்கிறான், இனிமேல் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கெல்லாம் விற்பாங்க. பாப்கார்னுங்கிறதே ஒருத்தவனுக்கு அங்கே போகிறவங்களுக்கு கிடைக்காம கூட போகும், இப்போ மக்கள் பயப்படுவாங்க ரசிகர்கள்லாம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே என்ன சார்
அதாவது இப்போ இருக்கிற மீடியாக்களை கையில் வச்சுருக்கிறதுனால புதுசு புதுசாக நேரேட்டிவ் செட் பண்ணலாம். அது கூட பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டி கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸை ஒரு மீடியாவில் சொல்கிறாங்க, கூட்ஸ் அண்ட் சிம்பிள் டேக்ஸாக இருந்தது, இப்போ வந்து கூட்ஸ் அண்ட் பாப்கார்ன் டேக்ஸாக ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நெரேட்டிவ். அதாவது இப்போ இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணி, புள்ளி வைத்த கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் வந்து மக்களோட அட்ராக்ஷனை பெற வேண்டும். ஏன்னா நீங்கள் இருக்கிற மாநிலங்களில் வந்து நீங்கள் ஆட்சியை வந்து நல்ல விதமாக செலுத்தி அவங்கள்ட்டேருந்து வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெற்று திருப்பி ஆட்சிக்கு வர முடியுமானா வர முடியல. மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் தான் வந்திருக்காரு வச்சுக்கோங்க. இவங்க வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூத்தொம்பது சீட்டு போனதையே வந்து பெரிய இமாலய வெற்றி அப்படின்றாங்க.
வெற்றின்னு?
இவர் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டுக்கு மேலே ஒரு என்டிஏ கூட்டணி தலைமையிலான ஆட்சியை மூன்றாவது முறையாக தொடர்ந்ததை வந்து தோல்வி அப்படின்னு narrative. Okay, coming back to your question, popcorn tax. Popcorn tax வந்து இந்த இருபத்தொன்னாம் தேதி டிசம்பர் ஐம்பத்தி அஞ்சாவது gst council கூடினாங்க. அன்னைக்கு போட்டுனாங்களா டேக்ஸை அப்படின்னா இல்லை.
என்னைக்கு போட்டாங்க அந்த டேக்ஸ்? ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அந்த ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை. அப்போ வந்து இந்தியாவில் உள்ள பாரதத்தில் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் ஒரே வரி இருக்கணும். ஸோ காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பலதரப்பட்ட ஸ்டேட்ஸில் பலதரப்பட்ட டேக்ஸ் இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து சிம்பிளிஃபை பண்ணி யார் இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து இங்கே காஷ்மீருக்கு சப்ளை பண்ணினாலும் இவர்கள் என்ன வந்து சப்ளை பண்ணுறாங்களோ அந்த டேக்ஸ் அவன் கிரெடிட் எடுத்துட்டு அந்த காஷ்மீரில் உள்ள ஒரு வியாபாரி அவன் பொருளை என்ன விலைக்கு விற்கிறானோ அதில் உள்ள டேக்ஸை இங்கே பே பண்ண டேக்ஸோட கழிச்சிக்கலாம். அதுதான் வந்து வேல்யூ ஆடட் டேக்ஸ். அதை வந்து முன்னாடி வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் மட்டும் இருந்தது, டிஎன் வேட்டுன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் வந்து T N T N value added tax, Tamil Nadu விற்பனை வரின்னு இருக்கும், மதிப்பு கூட்டல் விற்பனை வரி இருக்கும்.
T N VAT VAT
தமிழ்நாடுக்குள்ளே நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த டேக்ஸை கட்டினீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குருசில மன்னர்கள் மாதிரியே வந்து நம்ம எல்லா மாநிலத்தை முன்னாடிலாம் வச்சுட்டு இருந்தோம். ஸோ உலகம் வந்து பறந்து விரிஞ்சு போயிட்டு இருக்கு. உலகமே வந்து நம்ம ஒரு கைக்குள்ளே அடங்கி இருக்கிற போது ஏன் வந்து ஒரு நாட்டில் வந்து இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன் டேக்ஸஸ் இருக்கணும்? முப்பது நாற்பது டேக்ஸ் மேலே இருக்குது. அதாவது ஜிஎஸ்டியை கொண்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது டேக்ஸ், பதினேழு விற்பனை வரி சட்டங்களும் பதிமூணு செஸ் சட்டங்களும் வந்து ஒன்றாக்கப்பட்டு ஜிஎஸ்டியாக வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ வரும்போதே இந்த பாப்கார்னுக்கு வந்து டேக்ஸ் விதிக்கப்பட்டது, வரி விதிக்கப்பட்டது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து அதாவது நீங்கள் இருபத்தொன்னாந்தேதி டிசம்பரில் இந்த gst council meeting வந்தது. நீங்கள் இருபதாந்தேதி டிசம்பர் மெரினா பீச்சுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு வியாபாரி, ஓகே, அங்கே ரோட்டில் கடை போட்டிருக்க வியாபாரி உங்களுக்கு popcorn விற்றுருந்தா வச்சுக்கோங்க. நீங்கள் இருபது ரூபாய்க்கு popcorn வாங்கியிருந்தீங்கன்னா இருபதாந்தேதி டிசம்பர் அன்றைக்கி இருபது ரூபா வாங்கிட்டு இருபத்தொன்னாந்தேதி டிசம்பர் இந்த gst council நடந்தது. இருபத்தி ரெண்டாந்தேதி திருப்பி நீங்கள் மார்னிங் வாக்கிங் போகிறீங்க, அங்கே popcorn சாப்பிட்றோம் அப்படின்னா அதே இருபது ரூபாய்க்கு தான் அன்றைக்கி வாங்கியிருப்பீங்க. இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா உடனே பாப்கார்னுக்கு டேக்ஸ் வந்தது இல்லை. அதாவது நாற்பது லட்சம் ரூபாய்க்கு குறைவாக யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் அந்த கூட்ஸ் ரிலேட்டட் பொருட்களை விற்று வாங்குறாங்களோ அவர்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரிக்குள்ளே வரமாட்டாங்க, வரம்புக்குள்ளே வரமாட்டாங்க. ஒன்று. இல்லை அவங்க வந்து நாற்பது லட்சத்துக்கு மேலே பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ சூப்பர் மார்க்கெட்லேயோ போய் வாங்குறீங்க அப்படின்னா அங்கே வந்து ப்ரீ பேக்கேஜ்டு அண்ட் ப்ரீ லேபிள்டாக வந்து ஒரு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு பன்னெண்டு சதவிகிதம். Salted pre packaged pre labelled, உப்பு போட்டு விற்கிறாங்க popcorn. இல்லைங்க உப்பு போட்டு விற்கல, ப்ரீ பேக்கேஜ் ப்ரீ லேபிள் பண்ணலை, சாதாரணமாக தான் விற்கிறோம், ஆனால் அது பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், பெரிய கம்பெனி, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணுறான் அப்படின்ற போது ஐந்து சதவீதம் தான் பாப்கார்னில் டேக்ஸ். ஸோ சாதாரண பாப்கார்னை ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்டர் பண்ண ஒரு வியாபாரி விற்றான்னா அஞ்சு சதவிகிதம். இது வந்து இருபத்தொன்று டிசம்பருக்கு முன்னாடியும் இருக்குது, இருபத்தொன்று டிசம்பருக்கு அப்புறமும் இருக்குது. அஞ்சு சதவிகிதம். அதை ப்ரீ பேக்கேஜ் பண்ணி ப்ரீ லேபிள் பண்ணி பிராண்டு பண்ணி ஒரு எக்ஸ் ஒய் இசட்னு பிராண்டு பண்ணுறாங்க அப்படின்னா அதனோட தரம் கூட்டப்படும். எப்படி தரம் கூட்டப்படும்னா அவன் குவாலிட்டி செக் பண்ணுவான். வாங்குற இடத்துல வந்து அங்கேருந்து சோர்சிங் பண்ணுற இடத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஆடிட்லாம் நடந்துட்டு இருக்கும். ஸோ மதிப்பை கூட்டி விற்கிறான். ஸோ மதிப்பு கூட்டி விற்கும் போது அதனால தான் அந்த வரியும் வந்து கூட்டப்பட்டிருக்குது பன்னெண்டு சதவீதம். இல்லை அந்த கேரமில்க் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கேரமில் sugar coated அப்படின்னா ஸ்வீட்ஸுக்கு இன்றைக்கி பதினெட்டு சதவிகிதம் டேக்ஸுங்க.
sugar coated
கார வகைகளுக்கு பன்னெண்டு சதவீதம் டேக்ஸ். ஸோ இப்போ popcorn வந்து உப்பு போடப்பட்டு காரம் கூட்டப்பட்டு விற்றாங்கன்னா பன்னெண்டு சதவீதம். ஸோ நார்மல் நம்மளோட காராச்சு மிக்சர் அந்த மாதிரியான டேக்ஸ். அது வந்து அதன் தன்மையை இழந்து, காரத்தன்மையெல்லாம் இழந்து காரமே கிடையாதுங்க, ஸ்வீட்டாக மாறுது அப்படின்னா பதினெட்டு சதவீதம். ஸோ அதனோட எண்ட் யூஸை வச்சு தான் டாக்ஸேஷன் வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய ஒரு லிட்டிகேஷன் போயிட்டு இருந்தது. நிறைய வந்து ஜிஎஸ்டி வியாபாரிகள்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு மாநிலத்திலேருந்து கேள்வி கேட்டதுனால இது வந்து அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்லையே ஒரு கிளாரிஃபிகேட்டரி நோட்டாக கொடுத்தாங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து
நான் பண்ணுலேயே கூட அப்படி தான் பிரச்சனை வந்து இல்லை. ஸோ பட்டர்
பண்ணையில் கூட அப்படி தான் பிரச்சனை. ஆமாம், ப பண்ணை வந்து தனியாக வாங்கினா வந்து வரி கிடையாது, ஸ்வீட்டை தனியாக வாங்கினா அஞ்சு சதவீத வரின்றாங்க, சேர்த்து விற்றா பதினெட்டு சதவீதம்ன்றாங்க. இப்போது நம்ம ஒரு விமானத்தில் போகிறோம், இங்கே சென்னைக்கு டெல்லிக்கு வந்து ஒரே விமானத்தில் போகிறோம். நான் வந்து நம்ம ரெண்டு பேரில் கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. நான் எக்கானமி கிளாஸில் போகிறேன், எனக்கு நாலாயிரம் ரூபாய் வரி விதிக்கிறாங்க, வாடகை கட்ட வசூலிக்கிறாங்க, ஃபேர் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் கொஞ்சம் வருமானம் ஜாஸ்தியானவங்க, நீங்கள் முதல் சீட்டில் உட்காடுறீங்க சார். நான் பிஸ்னஸ் கிளாஸ் கூட நான் போகல, நான் நீங்கள் அதெல்லாம் வேண்டாம் நம்ம, ஏன்னா இப்போ பிஸ்னஸ் கிளாஸ் லோக்கல் டொமஸ்டிக்கில் எடுத்துட்டாங்க வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சாவது சீட்டில் உட்காந்துருக்கிறேன், நானே அதே டெல்லிக்கு தான் போகிறேன், நான் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு முதல் ரெண்டு ரோலை ப்ரையாரிட்டி சீட்டு வாங்குறீங்க, உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய். இப்போ நீங்கள் கேட்பீங்களா, நீங்கள் சார் நானும் டெல்லிக்கு தான் போகிறேன், அவரும் டெல்லிக்கு தான் போகிறாரு, ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் கிளம்புறோம், ஒரே நேரத்தில் இறங்க போகிறோம், எனக்கு மட்டும் எட்டாயிரம் ஏங்க, அவருக்கு மட்டும் ஐயாயிரம் கேட்பீங்களா?
ஒரே பைலட்டு தான் ஓட்டுறாரு.
ஒரே பைலட்டு தான் ஓட்டுறோம், ஒரே வண்டியில் தான் போகிறோம், ஒரே டைம் தான் போகிறோம். ஸோ எங் அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட சேவை எங்கே கொடுக்கப்படுகிறது. ஸோ எங்கெல்லாம் மதிப்பு கூட்டப்படுகிறதோ அங்கே வந்து அரசாங்கம் வந்து அந்த வரி விதிக்க அதிகாரத்தை வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி தான் பார்க்கணுமே தவிர, நான் சொல்கிற மாதிரி தான் இந்த கடைக்கோடி ஏழை அவன் வந்து ஒரு popcorn போய் வாங்கினான்னா அதுக்கு வரி கிடையாது. அவன் வந்து அடுத்து ஒரு சூப்பர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையோ மார்க்கெட்டிங் இதுலையோ போய் வாங்கும்போது அங்கே வந்து அங்கே கொஞ்சம் அடுத்த லெவலில் உள்ள வருமானத்தை ஈட்டுகிறவர்கள் வந்து வாங்க போகும்போது அதற்குண்டான வரி அதிகமாகுதாங்க. ஸோ அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இந்த கிளாரிஃபிகேஷன் அங்கே கொடுத்தாங்க. ஏன்னா வந்து நிறைய அசஸிங் ஆஃபீஸருக்கு வந்து இந்த கன்ஃபியூஷன் இருந்தது. அது சில பேர் சொல்கிறாங்க இது வந்து பெருசு பெரிய அளவுக்கு உண்டான வியாபாரம் கிடையாது.
ம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த popcorn பிஸ்னஸே வந்து மூவாயிரம் கோடி ரூபாய் தான்.
ம்
மூவாயிரம் கோடி ரூபாயில் இந்த ஸ்வீட் popcorn வந்து let's say ஐம்பது சதவீதம் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தானே. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பதினெட்டு சதவீதம் போட்டுனா குறைஞ்சபட்சம் மேக்ஸிமம் வச்சுக்கோங்க முந்நூறு முந்நூறு கோடி ரூபாய் முப்பது கோடி ரூபாய் தானே வருமே. ஸோ மு முந்நூறு கோடி ரூபாய் வரும்போது முந்நூறு கோடி ரூபாய்க்காக ஏன் இந்த இது அல்லா புல்லான்னு கேட்குறாங்க. ஸோ பணத்தை வைத்துக்கொண்டு சட்டத்தை ஏற்றுறது வந்து சரியான சட்டமாக இருக்காது.
கான்செப்ட் என்ன, சப்ஸ்டன்ஸ் என்ன? ஓகே, இந்த பொருளை இவர் வாங்கினார், இங்கே மதிப்பு கூட்டப்பட்டதுன்னா அதற்குண்டான வரி இதுதான். ஸோ இந்த கிளாரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு நாள் பட நாள் பட ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் எல்லாரும் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் இப்போ அமைதி ஆகிட்டாங்க. ஏன்னா rahul காந்திக்கு வந்து
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது இப்போ காங்கிரஸ் ஆட்சியிலையும் இப்படி தான் இருந்தது.
இப்படிதான் இருந்தது.
ஆ
அதான் காங்கிரஸ் ஆட்சியில் ரொம்ப இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்தில் இப்போ இருக்கிற இது காங்கிரஸ் தலைவர், மிக முக்கியமான தலைவர் ப சிதம்பரம், ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணும்போது எனக்கு என்ன ஒரு வருத்தம், அதாவது மன்மோகன் சிங் ஐயா போயிட்டாங்க, அவங்க இரங்கலை தெரிவிச்சுப்போம் நம்ம.
ம் ம் ம்
அவர் ஒரு மிக சிறந்த ஒரு எக்கானமிஸ்ட்.
ம்
ஆனால் அவரால் கூட ஒரு சட்டசபையோ இல்லை மந்திரி சபையோ கூட்டி இந்த சட்டங்களை இயற்ற முடியவில்லை அவரால்.
ம் ஜிஎஸ்டியை ஆனால் அவங்க தான் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணது.
ஜிஎஸ்டியை கொண்டு வர முடியல அவரால். பர்பஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி பத்தில் பட்ஜெட் அறிக்கையில் சொல்கிறார் அவர் ப சிதம்பரம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் வந்து ஜிஎஸ்டியை கொண்டு வரணும், சரிங்களா? கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணணும்னா அப்போ வந்து இந்த சேவை வரிலாம் பன்னெண்டு சதவீதத்தில் இருந்தது.
ம்
ஸோ ஜிஎஸ்டி வந்து வந்துட்டுனா ஒரே நாடு ஒரே வரி அப்படின்ற வரும்போது எல்லா வரிகளும் வந்து பதினஞ்சு சதவீத ரேஞ்சில் வரணும். அதற்காக நான் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம் சர்வீஸ் டேக்ஸை உயர்த்துறேன்னாரு. பத்தில் சொல்லி பதினொன்றில் பண்ண போகிறோம். ஸோ அதனால் சேவை வரியை பதினஞ்சு சதவீதம் உத உயர்த்துறேன்றாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாச்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு ஆச்சு, ஜிஎஸ்டி கொண்டு வரல. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? சர்வீஸ் டேக்ஸை ரிவர்ட் பண்ணிருக்கல, பன்னெண்டு சதவீதம் கொண்டு வந்திருக்கணும்ல. சொன்னாங்க, பண்ணாங்களா? ஸோ உயர்த்துவதற்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு அந்த மூன்று ஆண்டுகளும் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீத வரியை மட்டும் வாங்கி கொண்டு, ஸோ மக்களை மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் அடிஷ்னலாக இந்த சர்வீஸ் டேக்ஸ் மூலமாக பெறப்பட்ட வரி எங்கே போச்சு? அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய கடன்கள் அதெல்லாம் அவ்வளோ வரி வந்துமே கடன்லாம் தள்ளிட்டு போனாங்க அவங்க.
ம்
ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வெறும் முந்நூறு பில்லியன் டாலர் தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கூட மன்மோகன் சிங் ஐயாவால் கொண்டு வர முடியல. அதுதான் என்னோட ப ப கருத்தாக பதிவு பண்ண விரும்புகிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதியில் அவங்க கொடுத்தது கிளாரிஃபிகேஷன் நோட், இது ஒன்று, இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்னொன்று இந்த வாகன வரின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் மிகப்பெரிய அட்வொகேட்லாம் கூட, ஓகே, காங்கிரஸை சார்ந்த வக்கீல்லாம் ஒரு ட்வீட் போடுறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு வெஹிக்கிளை, ஒரு காரையோ இல்லை டூ வீலரையோ நீங்கள் ரெண்டாவதாக விற்கிறீங்க, செகண்ட் ஹேண்டாக விற்கிறீங்க அப்படின்னா பதினெட்டு சதவீதம் வரி வரும் அப்படின்றாங்க.
ம் செகண்ட் ஹேண்ட் விற்கிறது
உடனே வந்து எல்லாருக்கும் வந்து இப்போது அது வரை அவங்க மீட்டிங்கில் சொல்லும்போது பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு வண்டியை விற்கிறீங்க, வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, காரை வாங்கியிருக்கீங்க, ஒம்பது லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னா மார்ஜினுக்கு வந்து டேக்ஸ் வருங்க, அவ்வளோதான். ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி இன்டர்பிரட் பண்ணணும்? அதாவது மார்ஜின் என்பது பாசிட்டிவாக இருந்தால் மட்டுமே இன்கம் டேக்ஸ் வரும், இல்லை ஜிஎஸ்டி வருங்க. ஓகே, மார்ஜின் என்பது என்றைக்குமே அப்படி தான். இப்போது இன்கம் டேக்ஸில் வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் கீழே இருக்கிறவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. மூணு லட்ச ரூபா ஒருத்தர் வருமானம் வருதுன்னா டேக்ஸ் கட்டுறாங்க, ஒரு அஞ்சு சதவீதம் டேக்ஸ் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ மூணு லட்சம் ரூபாய்க்கு அஞ்சு சதவீதம் டேக்ஸ் அப்படின்னா மூணு லட்சம் லாபமாக இருந்தால் தானே டேக்ஸு.
ஐம்பது டிஃபரன்ஸ் டேக்ஸ்.
முன்னாடி ஒரு மைனஸ் போட்டு நெகட்டிவ் சைன் இருந்தால் டேக்ஸ் உண்டா? நம்ம யாரும் கட்டுறது இல்லைல்ல. அந்த லாஜிக் தானே புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க மார்ஜின் சொன்னது பாசிட்டிவ் மார்ஜின். ஆனால் அவர் அந்த மிகப்பெரிய ஒரு வக்கீல், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை மாதிரி பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க, ஒம்பது லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க, மூணு லட்ச ரூபா கெயின், மூணு லட்ச ரூபா கெயின் நெகட்டிவ் கெயினை வந்து பதினெட்டு சதவீதம் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் டேக்ஸ் கட்டணும் இப்படின்னு வந்து அவர் ட்வீட் போட்டு மில்லியன் கணக்கில் அந்த ட்வீட்ஸ் வந்து இதாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்மலாம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அதாவது டூ தௌசண்ட் எயிட்லேயே வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே வந்து ஒரு சிஜிஎஸ்டியில் ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. இந்த சட்டம் ஆர் இந்த ஷரத்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர்டாக இருக்கணும்.
ம்
இப்போ நானும் நீங்களும், இப்போ நான் ஒரு கார் வச்சுருக்கேன் சார், அந்த கார் பழசாகிடுத்து நான் உங்களுக்கு விற்கிறேன், நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதை நான் லாபத்தில் விற்றாலும் நம்ம ரெண்டு பேரும் ஜிஎஸ்டி தேவையில கட்டலை. ஏன்னா நமக்கு வந்து ஒரு இருபது லட்ச ரூபா கீழே தான் நமக்கு வந்து சர்வீஸ் டேர்ன் ஓவர் கம்மியாக இருக்குது.
ம்
இல்லை நம்ம வியாபாரம் பண்ணுறதா தான் நாற்பது லட்ச ரூபா கீழே தான் இருக்குது.
ம் ம்
ஸோ அதனால் நமக்கு வந்து ஜிஎஸ்டி சட்டத்துக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் வரல. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் வந்து ஒரு காரை உங்களுக்கு விற்கிறேன். நான் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன், டிப்ரிசியேஷன்லாம் போக இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா இருக்குது.
ம் ம்
நான் ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு விற்கிறேன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு லாபம். அந்த லாபத்துக்கு ஜிஎஸ்டி வராது. ஏன்னா நானும் நீங்களும் ஜிஎஸ்டிக்குள்ளே வரம்புக்குள்ளே வரலை, அதனால தான்.
ம் ஜிஎஸ்டி வரல.
ஸோ அதை வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் டிப்ரிசியேஷன் கிளைம் பண்ணுறாங்களோ, யார் டிப்ரிசியேஷன் கிளைம் பண்ணுவாங்க? பிஸ்னஸ் நடத்துகிறவங்க, ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க.
பிஸ்னஸ்
ஸோ நம்ம ரெண்டு பேரும் இதில் இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ஜிஎஸ்டி அப்ளிகபிள் ஆகாது. யாரெல்லாம் வந்து இந்த யூஸ்டு கார் அப்படின்னு சொல்லிட்டு டீலர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்.
ம் டீலர்ஸ்.
அதில் இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது ஈவிக்கும் வந்து இப்போ ரேஷனலைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஈவிக்கு வந்து இன்றைக்கி தேதியில் ஐந்து சதவீதம் தான் வந்து டேக்ஸ் இருக்குது. ஆனால் ஈவி நான் வந்து ஈவி கொண்டு வந்தது தப்பாக ரைட்டானோ அந்த இதில் வரல நான். ஆனால் ஈவினால் மாநில அரசாங்கங்களுக்கு இந்த வரி வரி இழப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ நார்மலாக உள்ள டேக்ஸ் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு சதவீதம் வருது வச்சுக்கோங்க, ஈவியில் அஞ்சு சதவீதம் தான். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இன்றைக்கி நாங்கள் ஈவியில் வந்து நாங்கள் இவ்வளோ யூனிட் தயாரிக்கிறோம் சொல்கிறாங்க. நாளைக்கு அவர்கள் வந்து இந்த பதினெட்டுலேருந்து ஐந்து சதவீதம் இழக்க அவங்க வரி இழப்பு ஏற்படுது பார்த்தீங்களா, அந்த பதிமூணு சதவீதத்துக்கு வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் ரெவன்யூ கண்டுபிடிக்கல அப்படின்னா திருப்பியும் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தினால தான் எங்களுக்கு வரி இழப்பு ஏற்பட்டது, எங்களை வஞ்சித்து விட்டது, திருப்பி வருவாங்க இங்கே.
ஸோ யூசேஜ் ஆஃப் பெட்ரோலும் இப்போ குறைஞ்சிரும், அதுக்குள்ளேருந்து கிடைக்கக்கூடிய அந்த டேக்ஸும் குறைஞ்சிரும்.
அந்த டேக்ஸும் குறைஞ்சிரும். இன்னொன்று, இவங்க ஈவிக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி நம்ம கன்சியூம் பண்ணோம்.
ம் ம்
எலக்ட்ரிசிட்டியில் நம்ம ஒரு யூனிட்டை தயாரிப்பதற்கு மூணு ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்துகிறோம் சரிங்களா?
ம்
ஒம்பது ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணுறோம், ஆறாறு ரூபாய்க்கு வந்து தான் நம்மளால் விற்க முடியுது. அப்போ ஏற்கனவே டான்கட்கோ ஒன்றரை லட்சம் கோடியில் நஷ்டத்தில் போகுது. நீங்கள் வந்து ஈவியை ப்ரொமோட் பண்ணீங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் ஜாஸ்தி ஆச்சுன்னா இங்கேயும் உங்களுக்கு லாஸ் ஜாஸ்தியாகும். இங்கே பெட்ரோல் டீசல் மூலமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வரி ஜாஸ்தியாக எடுத்து குறைக்கணுன்றீங்க, அதில் பாதி வரி உங்கள்கிட்ட தான் வருது.
ம்
ஸோ அந்த வரி உங்களுக்கு போகும். இதெல்லாம் ஹோலிஸ்டிக்காக பார்த்து தான் நீங்கள் வந்து ஒரு பாலிசியை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ இல்லை ப்ரொமோட் பண்ணுறதோ பண்ணணும். ஸோ இதற்கு என்ன பண்ணணும் நம்ம, அதை வந்து தமிழ்நா தமிழகத்தில் உள்ள அந்த ஐவர் நிதிக்குழுலாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ரகுராம் ராஜன்லாம் இருக்கிறாரு இதில், அவங்களாம் வந்து இதை தான் சிந்திக்கணும்.
ம் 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 இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது சொன்னீங்க, இந்த popcorn டேக்ஸுங்கிறது ஆரம்பத்தில் இருக்கிறது, அதை ஒரு கிளாரிஃபிகேஷன் நோட்டு தான் கொடுத்துருக்காங்கன்னு நேயர்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது நம்ம என்ன தான் சொன்னால் கூட அன்னைக்கு gst council meeting முடியுது, ஏழைகள் சாப்பிடக்கூடிய பாப்கார்னுக்கு டேக்ஸ் அப்படிங்கிற விஷயந்தான் பெரிய அளவில் போனது. இதை வந்து ஆளும் அரசாங்கம் வந்து சரியாக கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலையா? அதை வந்து பிரச்சாரம் இன்னும் அந்த மக்களுக்கு போய் சேரலை. ஏன்னா இது ஜிஎஸ்டி வந்த பொழுதே எங்கள் ஆட்சி வச்சு விற்கிற கடலை மிட்டாய்க்கு டேக்ஸு அப்படின்னாங்க. இப்போ பாப்கார்னுக்குன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இது இன்னும் அந்த விழிப்புணர்வை மத்திய அரசு ஒழுங்காக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலையா அப்படிங்கிறது.
சார். அதாவது அதானி விற்கிற அந்த பொருட்களுக்கு வரி கிடையாது, ஆட்சி விற்கிற கடலை மிட்டாய்க்கு டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் தான் வந்து இதெல்லாம் ரைமிங்காக பேசுறதுக்கு நல்லாயிருக்கும் சார்.
ஆட்சி ஆ ரமேஷ்,
நீங்கள் மத்திய அரசாங்கம் அப்படின்றீங்க இல்லையா, இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் யாரெல்லாம் இருக்காங்க?
எல்லா மாநில அரசுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்.
எல்லா மாநிலத்தோட ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் வந்து ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான கவுன்சில் மீட்டிங்கோட மினிட்ஸே வெளியில் வருது. ஸோ நீங்கள் அந்த கவுன்சில் மீட்டிங்கில் வந்து வெளியில் வந்துட்டு அவங்க popcorn டேக்ஸுக்கு இவங்க வந்து அஞ்சு சதவீதம் போடணுன்னாங்க, பன்னெண்டு போடணுன்னாங்க, பதினெட்டு போடணுன்னாங்க, நாங்கள் அதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு யாராவது ஒரு மினிஸ்டர் சொல்லியிருக்காங்களா?
ம்
அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும் அப்படின்னா யாரை செட் பண்ண முடியும் ஈஸியாக?
ம் ம் ம்
உடனே வந்து Nirmala Sitharaman madam finance minister இல்லை பிரைம் மினிஸ்டர் modi ன்னு போட்டுடுறீங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன், அந்த வரி வருது இல்லையா, இந்த வரியில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, கிளியராக சொல்கிறாங்க, ஒரு பதினெட்டு சதவீதம் வரி வருதுன்னா ஒம்பது சதவிகிதம் நேராக ஸ்டேட் ஜிஎஸ்டிக்கு போகுது.
ம்
எஸ்ஜிஎஸ்டி ஒம்பது சதவிகிதம் மாநிலங்களுக்கு நேரடியாக போகிறது. யாருமே வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. மீதி இருக்கிற ஒம்பது சதவீதம் இருக்குது பார்த்தீங்களா, அது நாற்பத்தி ஒரு சதவிகிதம் மாநிலங்களுக்கு டெவல்யூஷன் மூலமாக வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு மூணு புள்ளி ஆறு சதவிகிதம்.
ம்
ஸோ ஒம்பது ப்ளஸ் மூணு புள்ளி ஆறு பன்னெண்டு புள்ளி ஆறு பன்னெண்டு புள்ளி ஏழு சதவிகிதம் வந்து அந்த பதினெட்டில் மெஜாரிட்டியாக எழுபது சதவிகிதம் அந்தந்த மாநிலங்களுக்கு போய் சேர்கிறது.
ம் ஸ்டேட்
அப்போ என்ன சொல்லணும், அவங்க டிஃபால்ட்டாக போயிடும்.
டிஃபால்ட்டாக போயிடும், அது
தமிழக நிதிநிலை அறிக்கை எடுத்து படிச்சீங்கன்னாலே ஸ்டேட் டெவல்யூஷன் ஆஃப் டேக்ஸஸில் போன வருஷம் நாற்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய், அதுக்கு அடுத்த வருஷம் ஐம்பத்தி அஞ்சு அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வரைக்கும் வரப்போகின்ற மூன்று நிதியாண்டுகளுக்கு ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க சார்.
ம்
எப்படி ப்ரொஜெக்ஷன் கொடுக்க முடியும்? அதாவது இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, nirmala sitharaman முடிஞ்சால் அவங்க வேணும்னா கொடுப்பாங்க, வேணான்னா கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு தேவையான மாநிலங்கள், ஸோ ஆந்திரா வந்தால் அவங்களுக்கு ஒரு இது கொடுப்பாங்க, சலுகைகள் கொடுப்பாங்க, ஒரிசானா ஒன்று கொடுப்பாங்கன்றாங்க.
ம் ம்
அப்படி கொடுக்கறதா இருந்தால் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு அடுத்து வர போகிற ஐந்து ஆண்டுகளில் எவ்வளோ ப்ரொஜெக்ஷன் வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அது தெரிஞ்சதை வந்து கரெக்டாக போட முடியுது அப்படின்னா அந்த அளவுகோல்கள் கரெக்டாக இருக்குன்னு தானே அங்கே அர்த்தம். ஒரு பைசா கீழே வருது இல்லையா?
ம்
அதாவது நீங்கள் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களோ அதை விட ஆயிரம் கோடி ரூபாய் மேலே தான் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து வருகின்ற அந்த வரி பகிர்வுகள் வருகிறது.
ஸோ இவங்க நெரேட்டிவ் எப்படி செட் பண்ணணுன்றதை பார்க்குறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், பாப்கார்னுக்கு வந்து நீங்கள் நாற்பது லட்ச ரூபாய் கீழே யாரெல்லாம் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்களோ அவங்களாம் அந்த popcorn அந்த ஜிஎஸ்டிக்குள்ளே வரமாட்டாங்க. நம்ம ஊரில் எந்த கடலை மிட்டாய் விற்கிற பாட்டிக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா டேர்ன் ஓவர்? ஏதோ அதாவது ஒரு மீடியாவில் பேசுறதுக்கு ஒரு கைத்தட்டல் வாங்குவதற்காக வந்து இது மாதிரி பேசினா வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு வந்து சி இன்னைக்கு வந்து எல்லாம்
இப்போ பீச்சில் விற்கிற popcorn ரேட்டுக்கும் தியேட்டரில் விற்கிற பாப்கார்னுக்கும் அதே யாரும் பேசுறது.
அதே யார் கேட்கறது இல்லையா? இப்போது நீங்கள் வந்து ஒரு படத்துக்கு போகிறீங்க சார், ஒரு நூற்றி இருபது ரூபா படம் டிக்கெட் வாங்கி நம்ம உள்ளே போகிறோம். அங்கே பார்க்கிங்க்கே நூற்றி இருபது ரூபா கொடுக்குறோம். அதை தாண்டி இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்து popcorn வாங்கி சாப்பிட்றோம். ஏன் வந்து அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதை மாதிரி வந்து வெளியில் விற்கிற இருபது ரூபா பாப்கார்னை சின்னதாக ஒரு பாக்கெட்டில் போட்டு கொடுக்கறது வந்து இரநூத்தி நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யாருமே கேட்குறதே இல்லையா? தேட்டர் நடத்துகிற முதலாளிகள் யார்? இங்கே அரசியல்வாதிகள் பின்புலம் உள்ளவங்க தான் தேட்டர் நடத்துகிறாங்க. ஸோ அந்த இருபது ரூபா வந்து இரநூத்தி நாற்பது ரூபா இரநூத்தி இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதுல வந்து யாரும் கேள்வி கேட்கல. அந்த இரநூத்தி நாற்பது ரூபாயில் ஏற்கனவே வரி விதிப்புக்கு உட்பட்ட அந்த ப்ராடக்டை வந்து இப்போ கிளாரிஃபிகேஷன் கொடுத்ததை வந்து நம்ம கேள்வி கேட்குறோம். இவங்களுக்கு வந்து வேறு எந்த காரணங்களும் இல்லை. ஏன்னா வந்து அதானி வச்சு பா பாராளுமன்றத்தை முடக்கினாங்க. அதானிக்கு யார் அந்த சார்ஜ் ஷீட்டில் சைன் பண்ண ஜட்ஜோ அவரே ரிசைன் பண்ணி போயிட்டாருங்க அமெரிக்காவில். ஜார்ஜ் சொரோஸ் ஃபண்டட் பர்சன், அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. வேற என்ன காரணங்கள் இருக்குங்க? அதானி அதானின்னு சொல்றீங்க. அந்த அதானி வந்து தமிழகத்தில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி முதலீடு பண்ணுறாங்க. இவர் வந்து எம்ஓஐ போட்டு சைன் பண்ணி வாங்கிட்டு வராங்க. ரேவந்த் ரெட்டி அங்கே போய் வாங்குறாரு. ஸோ இவர்களுக்கு நாடாளுமன்றத்தை முடக்குவதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. இல்லை மக்கள்கிட்ட ஒரு அஜெண்டா கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் அஜெண்டா எடுத்துன்னு போயிட்டு வாக்கு சேகரிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இல்லை அவங்களுக்கு. அதனால ஏதாவது ஒரு காரணத்தை எடுத்துக்கொண்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ நேயர்களுக்கு இந்த popcorn tax அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் குறித்து மிக தெளிவாக விளக்கினீர்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.